ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நமக்கு சிலுவையின் உபதேசத்தை குறித்து எடுத்துக்கூறிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனதில் மாற்றம் தேவை. சைவ வேளாளர் குடும்பத்தில் பிறந்து சைவ பக்தராய் வளர்ந்து தன் இருபதாம் வயதில் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று புதிய மனிதனாக வளர்ந்து இறுதி வரை இயேசு கிறிஸ்துவின் அடியாராகவும் சாட்சியாகவும் வாழ்ந்த ஜெபவீரர் தந்தை பால் கடம்பவனம். ஞானஸ்நானம் பெற்ற பின் ஒரு கிறிஸ்தவ துறவியாக மாறிவிட விரும்பினார். ஆயினும் அம்முயற்சியை கைவிட்டு கிறிஸ்தவ பக்தி முயற்சி சங்க பயண செயலாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சுதேச மிஷினரி சங்க பணியினை ஏற்றார். பல இடங்களில் அருளுரை ஆற்றும் பொறுப்பு கிடைத்தது. கூட்டங்களில் கலந்து கொண்டோர் இவரின் அருளுரையை கேட்டவுடன் மனதில் மாற்றமடைந்து கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். இயேசுவை நம்பி கெட்டவனில்லை, இயேசுவுக்கு கொடுத்து கெட்டவன் இல்லை, இயேசுவுக்கு உழைத்து கெட்டவனும் இல்லை. இது பால் கடம்பவனத்தின் அசையாத அருளுரையின் சாரம். அதுவே வாழ்வாக மாற்றிக்கொண்டார். இவர் பல ஆவிக்குரிய நூல்களை எழுதியுள்ளார். நான் ஏன் கிறிஸ்தவனானேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மற்றும் அனுபவ திருஷ்டாந்தங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை சுமார் பதினாறு நூல்கள் எழுதியுள்ளார். பால் கடம்பவனத்தின் நூல்கள் யாவும் ரட்சிப்பின் அனுபவங்களாக, வரலாற்று சான்றுகளாக, நற்செய்தி பணி ஊடகங்களாக, ஜபத்தின் செயல்களாக விளங்குகின்றன. இவரது பேச்சு கல் நெஞ்சங்களையும் உடைக்கும் வலிமை பெற்றவை. தமிழ்நாட்டின் மூடி பிரசங்கியாராக ஆன்மீக எழுப்புதலை உண்டு பண்ணினார். இறைவனே தம்மை அவரின் அடியாராக தெரிந்து கொண்டதாக அறிவித்து இறுதி வரை உண்மையான கிறிஸ்துவ ஜெப வீரராக விளங்கி தன் வாழ்வில் வந்த பல சோதனைகளையும் மேற்கொண்டு கிறிஸ்துவுக்குள் ஆழமான விசுவாசத்தை செயலில் காட்டி மக்களின் முன் மாதிரியானார். இவர் தம் முதிர் வயதில் கண்ணொளி இழந்த பின்னும் தன்னை காண வரும் அனைவரின் தலைமீதும் கைகள் வைத்து ஜெபித்து அன்புடன் அனுப்பி அன்பு பாராட்டுவார். அன்பரே, நாம் செல்லும் இடமெங்கும் கிறிஸ்துவை பறைசாற்றுகிறோமா?
நீ செய்வதையெல்லாம் கடவுளுக்கு ஒப்புக்கொடு, அவருக்கு ஒப்புக்கொடாமல் செய்யும் வேலை அனைத்தும் வீணானதே என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வார்த்தைகள் நமக்கு அனுப்பப்படுகின்றன. ஆண்டவரே, நான் சந்திக்கும் அனைவருக்கும் உம் அன்பை எடுத்து சொல்ல என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.